Wrestling king தமிழை பார்க்கும் எல்லாருக்கும் வணக்கம். சர்வைவர் சீரீஸ் அப்படின்னாலே Roman Reigns தான் நமக்கு ஞாபகம் வருவார். war game னா அப்படின்னா ரோமன் தானே, அவர் கண்டிப்பாக இருப்பார்ல. ஆனால் சர்வைவர் சீரீஸுக்கு இன்னும் 2 வாரங்களே இருக்கிற சுச்சுவேஷனில் ரோமன் ரெயின்ஸை WWE காட்டலை, ப்ராக் லெஸ்னரை காட்டலை. பெரிய பெரிய ரெஸ்லர்ஸ் இருக்கிறாங்க, நம்ம Cody Rhodes இருக்கார், சிஎம் பங்க் இருக்கார். பட் இருந்தாலும் நம்ம ஒரு பவர் ரெஸ்லர் எதிர்பார்த்தோம். ஆனால் இன்னைக்கு நடந்து முடிஞ்ச மண்டே நைட்டால் அதை பூர்த்தி செஞ்சிட்டாங்க. சரி, அப்படி என்ன தான் நடந்தது, war game சுச்சுவேஷன் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். war கேமை பொறுத்த வரைக்கும் 2025 WWE பார்த்தீங்கன்னா மற்ற இயரை கம்பேர் பண்ணும்போது ஒழுங்காக ப்ரொமோட் பண்ணலை. ஏன்னா அவங்களுக்கு டிக்கெட்டு வந்து நல்லாவே சேல் ஆயிடுச்சு. WWE வந்து கடைசி நேரத்தில் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒதுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது ட்ரிபிள் ஹெச்சுக்கு பின்னடைவாக வர ஆரம்பிச்சது. ஏன்னா சர்வைவர் சீரீஸுக்கு முன்னாடி, அதாவது போன வாரம் அதுக்கு முந்தின வாரம் ஸ்மாக்டவுன் ட்ராலெல்லாம் டிக்கெட்டு போனி ஆகலை. எப்பா ஷோவே நல்லா இல்லை, ரோமன் இல்லை, பெரிய ரெஸ்லர்ஸ் யாரும் இல்லை, நீங்கள் உங்கள் கூட்டில் வச்சுக்க மாதிரி கூட்டில் வச்சுக்கிறீங்க, அப்போ நான் எதுக்கு பார்க்க வரணும்னு சொல்லிட்டு ஸ்மாக்டவுன் ட்ராவை அவாய்ட் பண்ணாங்க ரசிகர்கள். இதனால் ட்ரிபிள் ஹெச் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த எபிசோடை பெரிய எப்பிக்காக கொண்டு போகணும் முடிவு பண்ணார். ஈவன் இந்த வாரம் நடந்து முடிஞ்ச ஃப்ரைடே நைட் ஸ்மாக்டவுன் மற்ற ஸ்மாக்டவுனை கம்பேர் பண்ணும்போது நல்லா இருந்தது. இந்த வாரம் மண்டே நைட்ராவை wrestlemania மண்டே நைட் மாதிரி போயிட்டார். அது உண்மை தானே? ஆக்சுவலி war game இவ்வளவு கொலபடி ஆகிறதுக்கு முக்கியமான காரணம் வேறு யாருமே இல்லை, செத்ரான்ஸ் தான். அவருக்கு இன்ஜுரி ஆயிடுச்சு. அதனால் ஆப்போசிட் டீமை எப்படி பவராக கொண்டு போகணும் அப்படிங்கிறது தெரில. சர்வைவர் சீரீஸோடைய அஃபிஷியல் போஸ்டர் வரும்போதே நம்ம மக்கள் மத்தியில் அதிருப்தி ஏற்பட்டுருச்சு. பட் இருந்தாலும் சீனா இருப்பார், Cody Rhodes இருப்பார், ஜே இருப்பார், ஜிம்மி இருப்பார், பங்க் இருப்பார், இப்படிங்கிற எண்ணம் ரசிகர்கள் மத்தியில் இருந்தது. சரி, கடைசி நேரத்துலையாச்சும் நல்லா கொண்டு போவாங்க அப்படின்னு. ஜான்சனா அஃபிஷியலி பார்த்தீங்கன்னா இந்த வாரம் ராலையே சொல்லிட்டாரு, அவர் war game மேட்ச்சில் இருக்க மாட்டார்னு. ஏன்னா ஜான்சினா டாமினிக் மிஸ்டரியோடைய இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்புக்கான ஓப்பன் சேலஞ்சிங் அக்செப்ட் பண்ணிக்கிட்டு நான் அந்த மேட்ச்சில் தான் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி ஒத்துக்கிட்டாரு மகராசன். ஸோ அவர் வந்து war கேமில் இருக்க மாட்டார் அப்படின்னு தெரிஞ்சிருச்சு. அப்போது ஃபேன்ஸ் மத்தியில் இருக்கிற ஒரு கேள்வி என்னென்னா, Roman Reigns கண்டிப்பாக இந்த மேட்ச்சில் இருக்கணும் அப்படின்னு. ஏன்னா சீனா இல்லாட்டா ரோமன் இருக்கணும்ல, அது நடந்துச்சு. ஆனால் ஃபேன்ஸ் நினைக்காத ஒன்று நடந்ததுன்னா அது ஜிம்மி ஊசோவை ஆட் பண்ணது தான். அதாவது நம்ம லிஸ்ட்லேயே என்னென்னு சொல்லுவோம்ல, அதே மாதிரி ஃபேன்ஸ் எதிர்பார்த்தது ஜே ஊசோ இருக்கட்டும்னு கூட நினச்சாங்களே தவிர்த்து ஜிம்மி ஊசோவை அவங்க எதிர்பார்க்கல. ஆனால் ஜிம்மி ஊசோவை war கேமில் ஆட் பண்ணதுக்கு முக்கிய காரணமே ஸ்டோரி தான். ஆல்ரெடி ஜிம்மி அண்ட் ஜே ரோமனுக்குள்ளே ஒரு பெரிய யுத்த காலமே போயிட்டுருக்குது, அவங்களுக்குள்ளே ஒரு பெரிய பிரச்சனை போயிட்டுருக்குது. ஜே ஊசோ ஹீல் கேரக்டர் மாதிரி பண்ணதுக்கு ஜிம்மி தான் ஒரு ஆதாகமாகவே இருக்கிறாரு. அதனால் கண்டிப்பாக ஜிம்மி ஊசோ இந்த war கேமில் இருக்கணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ண WWE Jimmy ஊசோவை பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச்சில் வலுக்கட்டாயமாக சேர்த்து விட்ருக்கானுங்க.
அதுதான் நிஜமான விஷயம். இப்போது ஜிம்மி ஊசோ சேர்ந்ததுக்கு அப்புறம் தான் ரசிகர்கள் மத்தியில் இருக்கிறதுலையே ஒரு கான்ட்ரவர்சி ஏற்பட்டுச்சு. ஏன்னா ஜிம்மி கடைசியாக பங்கு, அடுத்தது Cody Rhodes, மிச்சம் ஒரே ஒரு ஆள் பவர் ரெஸ்லர். அவங்க எதிர்பார்த்தது Roman Reigns, ஜான்சினா ரெண்டு பேரும் இல்லையே அப்படிங்கிற எண்ணம் இருந்தது. டபிள்யூ பார்த்தீங்கன்னா போன வாரம் ஃப்ரைடே நைட்ஸ் மட்டும் இல்லை, ஜே ஊசோவை இந்த டீமில் ஆட் பண்ண Cody Rhodes அப்போது ஒரு ஃபேஸ் லுக்கு கொடுத்துருப்பார் நம்ம Cody Rhodes. அப்போவே நமக்கு ஒன்று புரிஞ்சிருச்சு, Cody Rhodes வந்து ஜே ஊசோட்ட கேட்காம ஜிம்மி ஊசோவை டீமில் சேர்த்துருப்பார். அப்போவே ஜே ஊசோ கேட்டிருப்பார், ஏன்ட்ட கேட்கலன்னு, உன் பிரதர் தானே எதுக்கு கேட்கணும்னு. அதில் ஜே ஊசோடைய முகபாவனைகள் வேறு மாதிரி மாறி இருக்கும். நீங்கள் வீக்லி வீக்லி பார்த்துருப்பீங்க, ஜே ஊசோடைய முகபாவனைகள் வேறு மாதிரி மாறிட்டு இருக்குது. ஜே ஊசோ கூடிய சீக்கிரம் ஹீல் கேரக்டர் பண்ண போகிறாரு. அதுக்கு பணயமாக தான் இந்த war கேமை வைக்க போகிறாங்க. சரிப்பா, நீயும் பேசிக்கிட்டே இருக்கிற, மெயினான விஷயத்த சொல்ல, அவர் இந்த war கேமில் இருப்பாரா, அதுக்காக தான் நாங்கள் வீடியோவை பார்க்குறோம் அப்படின்னு நீங்கள் கேட்டிருப்பீங்க. Roman Reigns war கேமில் இருப்பாரா? Roman Reigns இந்த வாரம் மண்டே நைட்ரால ரிட்டர்ன் ஆனது உண்மைதான். Roman Reigns மட்டும் ரிட்டர்ன் ஆகலை, பீஸ்ட் அண்ட் கார்னர், ப்ராக் லெஸ்னர் ரெண்டு பேருமே ரிட்டர்ன் ஆனாங்க. ஒரே கல்லில் ரெண்டு மாங்காவை பார்த்துருப்பேன், ஆனால் பல மாங்காவாக வந்தது இன்றைக்கி தான். கொத்தாக விழுந்துருச்சுங்க, எக்கச்சக்க ரிட்டர்ன்ஸு. இப்போது நீங்கள் ஒரு இமேஜிங்கை பாருங்களேன். போன வருஷம் சர்வைவர் சீரிஸ் war கேமோட இமேஜ், இந்த வருஷம் சர்வைவர் சீரிஸ் war game இமேஜ். இதில் என்னது நீங்கள் கண்டுபிடிச்சிங்கன்னு சொல்லுங்கள் பார்ப்போம். Yes, same pictures. இதில் சாமி ஜெயின் மட்டுமே இந்த ஃபோட்டோவில் இல்லை, மற்றபடி அதே 4 ரெஸ்லர்ஸ் அண்ட் கூட எக்ஸ்ட்ராவாக கோடி ரோட்ஸை ஆட் பண்ணியிருக்கிறாங்க. டபிள்யூ வந்து கோடி ரோட்ஸை எதுக்காக இந்த மேட்ச்சில் ஆட் பண்ணணும்? ஆப்போசிட்டில் ட்ரூ மாக்கின்றது இருக்கிறதுனால ஆட் பண்ணியிருக்காங்களா? அது தேவையே இல்லை, அதுக்கு பதிலாக சீனா ஆட் பண்ணியிருக்கலாம். ஆனால் Cody Rhodes இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக வாலண்டரியாக ஆட் பண்ண மாதிரி எனக்கு தெரியலைங்க. மேபி அது ஸ்டோரி லைனாக கூட இருக்கலாம். ஏன்னா இப்படி தான் போன வருஷம் சிஎம் பாங்க வாலண்டரி வந்து இந்த டீமில் ஆட் பண்ணாங்க செத்ரான்ஸுக்கு பதிலாக. கேட்டால் ஸ்டோரி லைன் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கேற்ற மாதிரி ரெசல்மேனியாவில் மேட்ச் வச்சாங்க. Roman Reigns மண்டே நைட்டால் ரிட்டர்ன் ஆகிட்டு அவர் war கேமில் இருக்க மாட்டேன், அதாவது நான் வந்து உங்களுக்காக வரல, என் பிரதர்ஸ்க்காக தான் வந்தேன் அப்படின்னு ஒரு வார்த்தையை ஆஃபரில் சொல்லிக்கிட்டு போயிட்டார். அப்போது ரசிகர்களுக்கு ஒரு கேள்வி வரும்ல, Roman Reigns war கேமில் இருப்பாரா இல்லையா அப்படின்னு. அஃபிஷியலி ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை டபிள்யூ மேனேஜ்மெண்ட்டே சொல்லிட்டாங்க, ப்ராக் லெஸ்னர் war கேமில் இருப்பார். ஸோ war கேமில் ப்ராக் லெஸ்னர் இருக்கிறது 100க்கு 100% உறுதி. Roman Reigns இருக்கிறது, Roman Reigns இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. அதாவது நான் இருக்க மாட்டேன்னு சொல்லலை, நான் என் பிரதர்ஸ்க்காக தான் வந்தேன்னு.
பட் WWE war game official பேஜில், அதாவது இப்போ ஒரு 5:30 மணிக்கு தாங்க, கரெக்டாக நான் 5:30 மணிக்கு பார்க்கும்போது அதை சேஞ்ச் பண்ணிட்டாங்க. அதாவது டிபிஏ அப்படின்னு போட்டிருந்தாங்க, இந்த பக்கம் பிராக் லெஸ்னர் போட்டிருந்தாங்க. இப்போது ரோமனுடைய பேரையும் கடைசியாக ஆட் பண்ணியிருக்கிறாங்க. டபிள்யூ கடைசி நேரத்தில் ரோமன் ரெயின்ஸை வார் கேம்லேருந்து தூக்கத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. அது ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, போன வருஷம் இப்படி தான் செத் ரோலின்ஸ் வரமாட்டேன்னு சொன்னதுக்கு காரணம் சிஎம் பாங் இருந்தார், அதே மாதிரி Roman Reigns இருந்தார். இந்த வருஷமும் காரணம் இருக்குது, ரோமனுக்கு பிடிக்காத சிஎம் பாங் இந்த இடத்துல இருக்கார். அவன் இருந்தால் நான் அந்த டீமில் ஜாயின் பண்ண மாட்டேன், ஈவன் கோடி ரோட்ஸும் இருக்கிறாரு, இவங்கெல்லாம் இருந்தால் நான் அந்த டீமில் இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி Roman Reigns சொல்லும் பட்சத்தில் ரோமனுக்கு பதில் இன்னொருத்தங்களை டபிள்யூ வந்து தேர்ந்தெடுக்கலாம். அது Roman Reigns அடுத்த கட்ட ஸ்டோரிக்காக கூட இருக்கலாம். சரி, Roman Reigns ஆட் பண்ணுறாங்களா இல்லையாங்கிறத அப்கமிங் ஷோஸில் நம்ம பார்த்தா தெரியும். சர்வைவர் சீரீஸுக்கு கடைசி ரா அண்ட் 2 ஸ்மாக்டவுன் இருக்குது. இந்த வாரம் ஸ்மாக்டவுன், அடுத்த வாரம் ஸ்மாக்டவுன். டபிள்யூ பார்த்தீங்கன்னா எப்படி ராவை நல்லா கொண்டு போகிறாங்களோ அதே மாதிரி சர்வைவர் சீரிஸ் ஸ்டோரியில் ஸ்மாக்டவுனையும் கொஞ்சம் கொண்டு போனால் நல்லா இருக்கும். இது என்னுடைய கருத்து. ஏன்னா உங்களுக்கே தெரியும், ஸ்மாக்டவுனை அவங்க கண்டுக்கவே மாட்டேங்காங்க. சர்வைவர் சீரிஸ் ஸ்டோரி லைனில் ஸ்மாக்டவுன் வந்து அந்தளவுக்கு எனக்கு பங்கேற்கிற மாதிரி தெரில. பிராக் லெஸ்னர், Roman Reigns இவங்கெல்லாம் ஸ்மாக்டவுனுக்கு போய் அந்த ஸ்டோரியை டெவலப் பண்ணால்தான் நல்லா இருக்கும். இது என்னுடைய கருத்து மட்டும் இல்லை, எல்லா ஃபேன்ஸோடைய கருத்தும். அண்ட் கைஸ், இன்னொரு நோட் பண்ணீங்களா, பிராக் லெஸ்னர் 2 வேர்ல்டு சாம்பியனான ஒன்று Cody Rhodes, இன்னொருத்தர் சிஎம் பாங்கு, 2 பேரையுமே சக்க பழத்தை புளிகிற மாதிரி புளிஞ்சிருப்பார். அதாவது ஒண்டி ஆளாக அவர் ஒருத்தர் 2 சாம்பியனுக்கு நிகராக வந்து நின்றுருக்காரு. கோடி ரோட்ஸும் சிஎம் பாங்கும் பிராக் லெஸ்னருக்கு கிட்ட கூட நெருங்க முடியலை. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஒருவேளை கோடி ரோட்ஸோ சிஎம் பாங்கும் அகைன் பிராக் லெஸ்னர் கூட மோதுனா அவர்களின் நிலைமை என்ன ஆகும் அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கோங்க. சரி, சர்வைவர் சீரீஸுக்காக எனி ஒன் யாராவது இப்போ ஹைப்பில் இருக்கீங்களா? இப்போ டோட்டலி ஓரளவுக்கு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. Roman Reigns மட்டும் தான் கன்ஃபார்ம் ஆகலை. அஃபீஷியலி ஒரு போஸ்டரை ரிலீஸ் பண்ணிட்டானுங்கன்னா அதுவும் கன்ஃபார்ம் ஆயிரும். அதுக்காக யாரெல்லாம் வெயிட் பண்ணுறீங்க? மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கோங்க. அண்ட் மோர் வீடியோஸ் பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.